அருமை கருதி மேடையில் அமர்ந்திருக்கும் அத்தனை தலைவர்களுக்கும் என் ஒரே வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் என்னை பொறுத்தமட்டில் இங்கே நோன்பு திறப்பதற்கு அத்தனை தலைவர்களும் அமர்ந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதே போல ஆட்சி அமைப்பதற்கு அத்தனை பேரும் சேர்ந்து அமர்ந்திருப்பார்கள் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இத்தனை பேரும் இணைந்து பணியாற்றும் பொழுது நிச்சயமாக அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு தூக்கம் போகும் என்று எல்லோரும் சொன்னார்கள். சாப்பிடக்கூட முடியாது அவரால். ஏனென்றால் எதையுமே அவர் எப்படியும் இவர்களெல்லாம் பிரித்து பிரித்து வைத்து பார்க்கலாம் என்று நினைத்தார். ஆனால் இஸ்லாமிய சகோதரர்கள் நாங்கள் பாரதிய ஜனதாவோடும் தேசிய ஜனநாயக கூட்டணியோடும் இருக்கிறோம் என்று இத்தனை பேர் வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை சொல்லி, இங்கே என்னை பொறுத்த மட்டில் சென்ற சென்ற ஆண்டு புதுச்சேரி ராஜ் நிவாஸில் முதல் முறையாக இந்த தொழுகை நடைபெற்றது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக ஆளுநராக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டராக இருந்த ஆளுநர் ஆனாலும் தொழுகையை ராஜநிவாசில் நடத்திய ஒரே ஆளுநர் என்ற பெருமையை நான் பெற்றேன் என்றால் எங்கள் உடம்பில், ஏனென்றால் நான் மருத்துவர், எவ்வளவோ இஸ்லாமிய சகோதரர்கள் இந்து சகோதரர்கள் ரத்தம் கொடுத்திருக்கிறார்கள், எத்தனையோ இந்து சகோதரர்கள் இஸ்லாமியர்களுக்கு ரத்தம் கொடுத்திருக்கிறார்கள். இன்றும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்களை நன்றியோடு நினைவு கூறுகிறேன் என்றால் இங்கே இத்தனை பெண்கள் இருக்கிறீர்கள். பெண்கள் தனியாக ஹஜ் யாத்திரைக்கு போக முடியாது என்று இருந்ததை ஐயாயிரம் பெண்கள் தனியாக ஹஜ் யாத்திரைக்கு போவதற்கான ஏற்பாடு செய்தவர் இஸ்லாமிய சகோதரர்களின் சகோதரன் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் என்பதை நாம் இங்கே நன்றி உணர்வோடு நாம் பதிவு செய்ய வேண்டும். ஆக இன்றைய காலகட்டத்தில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இங்கே ஏற்கனவே சொன்னதைப் போல தமிழகத்திலும், ஏனென்றால் வட இந்தியாவில் இஸ்லாமிய சகோதரர்கள் வாழுகின்ற அத்தனை தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெறுகிறோம். ஆனால் இந்த காலத்தில் இனிமேல் தமிழகத்திலும் இஸ்லாமிய சகோதரர்களும் சிறுபான்மை சகோதரர்களும் வாழுகின்ற இடங்களிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்பதையும் இங்கே சகோதரன் தம்பி அண்ணாமலை தலைமையில் அத்தனை தலைவர்களும் தனித்தனியாக பெயரை சொன்னதாக நினைத்துக் கொண்டு அத்தனை தலைவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்த பின்பு தேசிய தமிழக விழாவாக இந்த இஃப்தார் விருந்து இன்னும் சிறப்பாக கொண்டாடப்படும். அதற்கு தம்பி அண்ணாமலை அவர்கள் எல்லா தலைவர்களோடு சேர்ந்து தலைமை தாங்குவார் என்று சொல்லி, அண்ணன் ஸ்டாலின் சொல்கிறார், நான் சிறுபான்மை மக்களுக்கு, இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாவலராக இருப்பேன் என்று. மரியாதைக்குரிய மோடி அவர்கள் குஜராத் முதலமைச்சராக வந்தவுடன் நீங்கள் இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாவலராக இருப்பீர்களா என்று கேட்டபோது அவர் சொன்னார், நான் ஒட்டுமொத்த குஜராத் மக்களுக்கும் பாதுகாப்பாக இருப்பேன், அதில் இஸ்லாமிய பெருமக்களும் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். ஆக இஸ்லாமிய மக்கள் அத்தனை பேருக்கும் எனது ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்து மறுபடியும் சொல்கிறேன், பத்திரிகை சகோதரர்கள் குறித்துக் கொள்ளுங்கள், இதே போல வரிசையில் அமர்ந்து கையெழுத்து இட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜார்ஜ் கோட்டைக்கு இந்த தலைவர்களின் சகோதரர்களோடு அத்தனை தொண்டர்களின் முன்னாலும் கடுமையாக உழைப்போம். இந்த தலைவர்களின் வரிசையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் தாமரையின் ஆட்சி, கூட்டணியின் ஆட்சி அமையும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி டாக்டர் தமிழிசை.